எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
குருவடி சரணம், திருவடி சரணம். குரு வாழ்க, குருவே துணை. அண்ணாமலையாரே போற்றி, அருள் தரும் உமையாலே போற்றி. ராஜநிலை உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் குருமார்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய பஞ்சாங்க பதிவுகளை பார்ப்போம். ஜனவரி மாதம் 26/1/2025 ஞாயிற்றுக்கிழமை, உத்தராயணம், குரோதி வருடம், தை மாதம் 13ஆம் நாள். இன்றைய நாள் இந்திய குடியரசு பெற்ற நன்னாள். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை. மாலை நல்ல நேரம் 3 மணி முதல் 4 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை. மாலை நல்ல நேரம் மதியம் 1:30 மணி முதல் 2:30 மணி வரை. ராகு காலம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. குளிகை 3 மணி முதல் 4:30 வரை. யமகண்டம் 12 மணி முதல் 1:30 வரை. இன்றைய திதி இரவு 8:17 வரை துவாதசி, பின்பு திரியோதசி திதி. இன்றைய யோகம் வியாதி பாத யோகம். இன்றைய கரணம் தைத்துளை கரணம். இன்றைய நட்சத்திரம் மூல நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்ட நட்சத்திரம் கிருத்திகை. இன்றைய கிரக நிலவரங்கள்: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, விருச்சகத்தில் சந்திரன், மகரத்தில் சூரியன் புதன், கும்பத்தில் சுக்கிரன் சனி, கும்பத்தில் ராகு. இன்றைய நாளுக்கான விசேஷம், அதாவது இந்த தேசம் அடிமைப்பட்டு கிடந்து சுதந்திரத்தை அடைந்து தனக்கான குடியரசு ஆட்சியை நிர்வகித்த நன்னாள் இந்திய குடியரசு தினம்.
இந்த நன்னாளில் நாம் செய்ய வேண்டியது நம்முடைய சுதந்திரத்திற்காக அரும்பாடுபட்ட தலைவர்களை நினைவு கூர்ந்து சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்தி நன்றி செலுத்துகின்ற ஒரு நன்னாள். அதுதான் இந்த நாள்லாம் கொண்டாடுறோம். அவங்கெல்லாம் கொடுத்ததால தான் இன்னைக்கு நம்ம நிறைய விஷயங்களை சாதிக்கிறோம், செய்ய முடிகிறது. வல்லரசாயிட்டோம், வல்லரசு தாண்டி போயிட்டு இருக்கோம் நம்ம. அந்த அளவுக்கு ஒரு ஏற்றமிகு இந்திய திருநாட்டோட ஒரு கொண்டாட்டமான நாள். நாம் அனைவரும் அந்த மண்ணில் வீரத்தை சிந்தி வெற்றியை வாங்கி தந்த அத்துணை தியாகி பெருமக்களுக்கும் நன்றி கூறி நினைவு கூர்வோம். இன்றைய நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேன்மை மிகு மேஷ ராசி அன்பர்களே, கிரக சேர்க்கை, அதாவது ராசிக்கு லாபத்திலையும் 2 கிரகம், விரயத்துல ஒரு கிரகம், வாக்குல ஒரு கிரகம், முயற்சி ஸ்தானத்துல ஒரு கிரகம். அதை எப்படி சொல்றது, ஒளி பொருந்திய இடங்களில் கிரகங்கள் வந்து விட்டது. இப்போ நீங்க எல்லா முயற்சியிலும் இன்றைய தினம் நன்மை அடையக்கூடிய ஒரு நல் வாய்ப்பு வாய்க்கப்பெறும். ரிஷப ராசி அன்பர்களே, எவ்வளவோ போராடி வெற்றி பெற்று வெற்றி வாகை சூடி மகிழ்ந்திருந்த போதிலும் அத்தனை வெற்றியும் உங்களுக்கு கிடைக்கின்றது. உயர்வான ஒரு நல்ல நாளாக இந்த நாள் திகழ்கின்றது. மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு தற்போதைய காலகட்டத்திற்கு இன்றைய நாளுக்கு நிறைய லாபங்கள், தன வரவுகள் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த நாள்ல உங்களுக்கு இருக்கு. அதனால அதில் கவனம் செலுத்தி வெற்றி அடையுங்கள். கடக ராசி அன்பர்களே, கடகம் நிறைய போராட்டத்தை இத்தனை நாள் சந்தித்தாலும் இன்றைய நாள்ல செய்த நற்பலனுக்கு நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இந்நாள் இருக்கின்றது. இந்நாள் இருக்கின்றதுன்னா ஒரு பரிசு கிடைக்க போகுதுன்னு வச்சுக்கோங்க. எல்லாருக்கிட்டையும் ஒரு பாராட்டு, ஒரு பரிசு அத்தனையும் கிடைக்கின்ற ஒரு நல்ல அம்சமுள்ள ஒரு நாளாக திகழ்கின்றது. சிம்ம ராசி அன்பர்களே, நீண்ட நெடுநாளாக கணவர் வழியில் கிடைக்கக்கூடிய ஒரு அங்கீகாரம், அவர் வழியா வருகின்ற சொத்து, பிள்ளைகள் வழியா வருகின்ற ஒரு பேரு, பெரிய மனிதர்கள் சந்திப்பால் நிகழக்கூடிய ஒரு உதவி அத்தனையும் இந்த நாளில் உங்களை வந்து சேரும்.
கன்னிராசி அன்பர்களே, வீடு, வண்டி, வாகனம், மக்கள் பேரு, நீண்ட நாள் குழந்தை இல்லாமல் இருக்கும் குழந்தை பேரு, ஒரு பொருளாதார நெருக்கடியிலிருந்து விடுதலை, இதற்கான வழிவகைகள் இன்று தெரிய வரும். ஒரு பார்வை, நம்ம கண்ணை கட்டிட்டு இருந்தீங்க, கண்ணை கட்டிட்டா எப்படி இருக்குமோ, அந்த கட்டை அவுத்துட்டா எப்படி இருக்குமோ, அந்த அளவுக்கு ஒரு தெளிவான பார்வை கிடைக்கின்ற ஒரு நல்ல நாளாக இந்நாள் திகழ்கிறது. துலாம் ராசி என்பர்களே, உங்களுக்கான விஷயம் நல்ல நிலைகளில் உச்சத்துக்கு செல்லக்கூடிய அமைப்புகளை இப்பொழுதே அனுபவிக்கக்கூடிய ஒரு தெளிவான மனப்பான்மை இன்று இருக்கும். மகிழ்ச்சியாகவும் இருப்பீங்க, தெளிவாகவும் இருப்பீங்க. இந்த நாள் உங்களுக்கு ஒரு கொண்டாட்டம் மிகுந்த ஒரு நல்ல நாள். விருச்சிக ராசி அன்பர்களே, ராசிக்குள் இருக்கும் சந்திரன் சிறு மனக்குழப்பத்தை தந்தாலும் வீரிய விஜய வெற்றி ஸ்தானங்களில் இருக்கின்ற கிரகங்கள் உங்களுக்கு இறை தன்மை புரிந்து ஒரு முயற்சியை செய்து அதனால் ஒரு நற்பலன்களை அடையக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் திகழ்கின்றது. தனுசு ராசி அன்பர்களே, எப்பொழுதும் வேலை தானுண்டு தன் பாக்கியம் உண்டு என்று செயல்படுத்திக் கொண்டிருக்கிற நீங்கள் இன்றைய நாள் சில ஆர்வத்தனத்தால் சில வேலைகளை செய்துவிட்டு பின்பு மனம் வருந்தக்கூடிய நிலைமை இருக்கின்றது. அதனால் அத்தனை விஷயங்களிலும் கவனத்துடன் இருந்தால் நீங்கள் இந்த நாளை வெற்றியடையலாம். மகர ராசி என்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி கொண்டாட்டம், மகிழ்ச்சி கொண்டாட்டம், களிப்பு, உற்சாகம், மேன்மை அத்தனையும் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல வரப்பிரசாதமான ஒரு நல்ல நாள். இன்றைய நாளை கவனமுடன் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். கும்பராசி அன்பர்களே, நீங்கள் செய்த வேலைக்கான பலனை, பாராட்டுதலை இன்று பெற முடியும். பாராட்டு மட்டுமா, எல்லா வகையிலும் நன்மை பெற முடியும். புரியுதுங்களா? ஏன்னா அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாகவே இன்று இருக்கின்றது. செய்ய நினைத்ததை செய்து பாராட்டப்படுவீர்கள். கல்வி, கேள்வி, திறமை, வியாபாரம், நுணுக்கங்கள் அந்தந்த வயதுக்கேற்றாற்போல் அவர்களுக்கான பலன்கள் இன்று நிச்சயம் கிடைக்கும். பாராட்டும் பரிசும் கிடைக்கும்.
மீன ராசி அன்பர்களே, எல்லாரும் ஆதாயம் இல்லாம இறங்க மாட்டாங்க. நீங்க ஆதாயம் இல்லாம தான் இறங்குவீங்க. ஆதாயம்னா உங்க ஆதாயத்தை போட்டு இறங்குவீங்க. ஆனா அதுக்கான ஆதாயம் இன்னைக்கு கிடைக்கும். மகிழ்ச்சி, மகிழ்ச்சி பெருக்கு. செய்துகின்ற வேலைக்கு ஒரு உற்சாகமான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். என்ன ஒரு விஷயம், எப்போதும் சொல்ற விஷயம், பிடிவாதத்தை தவிருங்கள், இயல்பா இருங்க, மகிழ்ச்சியா கடங்க வாழ்க்கையை. கடந்தீங்கன்னா நல்லா இருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கான நல்ல நாளாக வருகின்ற நாட்கள் இருக்க போகிறது. ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு, 2 வருஷத்தை கடத்திட்டீங்க. இனிமே ஜென்மத்துக்கு வரப்போறார் சனி பகவான். குரு வீட்டில் சனி இருந்தாலும் சனி வீட்டில் குரு இருந்தாலும் அது பிரம்மகத்தி தோஷம் அளவுக்கு நம்மளை பாவம் செய்ய தூண்டும். பிரம்மகத்தி தோஷம்னு ஒரு உயிரை கொல்வது பிரம்மகத்தி இல்லை, ஒரு மனம் புண்படும்படி பேசினாலே பிரம்மகத்தி தான் இப்பெல்லாம் கலியுகத்துல. அதனால வார்த்தைகளில் கவனமாக இருந்தால் வெற்றி உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஆதாயம் உங்களை தேடி வரும். அனைத்து நல் உள்ளங்களுக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். மீண்டும் இந்திய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.